சுவாமிகிட்ட பழகினவா அனுபவம் என்னன்னா, அவரை விட அன்பானவா கிடையாது, அவரை விட ஆதரவு காட்டுறவா கிடையாது, அவரை விடவும் அழகான வஸ்துவும் கிடையாது. அங்க பார்க்கிற கருணையை வேற எங்கும் பார்க்க முடியாது. அப்படின்னு உலகத்துல எந்தெந்த உறவுகள்கிட்ட உனக்கு என்னென்ன கிடைக்குமோ எல்லாத்தையும் விட +1 அப்படின்னு ஒரு படி மேலாக இருந்து காட்டி சிந்தனை பூரா தன்கிட்ட கொண்டு வரும்படியா பண்ணி அதை அப்படியே உள்ளுக்குள்ள திருப்பி நம்மள மாதிரி சம்சாரிகளை கூட ஞானிகளா மாத்துறவர் நம்ம குருநாதர். ஒரு ஒரு செயலும் ஒரு ஒரு சொல்லும் தெய்வீகமாகவே பண்ணி பண்ணி அன்பு காட்டி ஆதரவு காட்டி துக்கத்தோட வர்ற பக்தாள்கிட்ட அப்படியா அப்படி ஆயிடுத்தா, ரொம்ப சிரமமா இருந்ததோ அப்படின்னு சுவாமி அந்த மென்மையா பேசுறதும் அந்த கண்லேந்து வரக்கூடிய அந்த கருணையும் அவரோட அழகான திருமுக மண்டலமும் கஷ்டத்தையே மறந்து போகும்படியா பண்ணிடுங்கிறார். கமல முகமும் அவர் கருணை பார்வையும் காண்பவர் மனத்தை ஈர்க்கும். அவர் கனிந்த வாயினால் அருளும் திருமொழிகள் அன்பர் மனக்கவலை போக்கும். இப்படியெல்லாம் வரவா போறவாட்டெல்லாம் குறை கேட்டுண்டு அதுக்கு ஆறுதல் சொல்ல வேண்டிய அவசியம் அவருக்கு இல்லவே இல்லை. இதெல்லாமே வெறும் விவகார லோகம்னு நன்னா தெரிஞ்ச பிரம்மனிஷ்டர் தான் அவர். சுவாமியை எந்த கேட்டகரியில கிளாசிஃபை பண்றதுன்னு நிறைய பேர் மண்டை உடைச்சோன்னு என்கிட்ட பேசியிருக்கான். அவர் சித்தரா, அவர் ஸ்ரீவித்யா உபாசகரா? உனக்கே வம்பு, ஆகாசத்தை டப்பால போட்டு அடைக்கிறதுக்கு ஏன் ட்ரை பண்ற, உன்னால முடியவே முடியாது. ஒரு காலி டப்பாவை மூடினா அதுக்குள்ள இருக்கிற வெட்ட வெளிங்கிறது ஆகாசம்தான். ஆனா என்டையர் ஆகாசத்தை உன்னால டப்பால போட்டு அடைக்கவே முடியாது. இப்படி குருநாதனை பத்தி தெரிஞ்சுக்க முயற்சி பண்றதுங்கிறது அவர் கிருபையினால துளி அளவு முடியலாமே தவிர அவர் உணரவே முடியாது.